அனைவருக்கும் இனிய ஆடி வெள்ளி நல்வாழ்த்துக்கள். இன்னைக்கு வந்து பார்த்தீங்கன்னா, நான் வந்து எனக்கு பூஜை பண்ண முடியாத நாள், அதனால வந்து நான் பண்ணலை. ஆனால் வந்து இன்னைக்கு வந்து சாமியை பற்றி நம்ம சொல்றதுக்கும் கடவுளை பற்றி பேசுறதுக்கும் வந்து இது வந்து ஒரு தடை கிடையாது. எல்லா நேரமும் எல்லா நாட்களுமே வந்து நம்ம இறைவனை நினைக்கக்கூடிய நேரம் தான். அதனால வந்து இன்னைக்கு வந்து நான் ஒரு ஆன்மீக தகவல் சொல்லணும் ஆடி 4ஆம் வெள்ளியில அப்படிங்கிறனால நான் வந்து இன்னைக்கு ஒரு முக்கியமான ஒரு கோவிலை பத்தி சொல்ல போறேன். இந்த வீடியோ உங்களுக்கு கண்டிப்பா பிடிக்கும். என்னோட சேனல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா கண்டிப்பா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அது மட்டும் இல்லாம நம்ம சேனல்ல வந்து தொடர்ந்து ஆடி மாசங்கனால வெறும் நம்ம ஆன்மீக தகவலா சொல்லிக்கிட்டு இருக்கோம். உங்களுக்கு வேற ஏதாவது ஒரு தகவல் தெரியணும், இல்ல வந்து உங்களை பத்தி தெரியணும், இல்ல நம்ம விளாக் வந்து போடணும் அப்படின்னு ஆசைப்பட்டீங்கன்னா நீங்க வந்து கமெண்ட்ல சொல்லுங்க. அப்பதான் வந்து நான் வந்து அந்த வீடியோ போட முடியும். இல்ல ஸ்பிரிச்சுவல் கண்டென்ட்டே இருக்கட்டும் அப்படின்னு நினைச்சீங்கன்னா நான் வந்து தொடர்ந்து அந்த மாதிரி விஷயங்களே சொல்றேன். எனக்கும் அதுல ரொம்ப ரொம்ப சந்தோஷம் தான். இப்ப வந்து நம்ம வீடியோக்குள்ள போலாம். இன்னைக்கு வந்து பாத்தீங்கன்னா ஒரு முக்கியமான கோவிலை பத்தி நான் சொல்ல போறேன். ஏன் இந்த கோவிலை பத்தி நான் சொல்றேன் அப்படின்னா, நான் ஆல்ரெடி வந்து நிறைய வீடியோல சொல்லியிருக்கேன். நீங்க சேனலை பார்க்கலன்னா கண்டிப்பா பார்த்துட்டு வாங்க. இதுக்கு முன்னாடி போட்ட வீடியோலையும் பாத்தீங்கன்னா நான் நிறைய சொல்லியிருப்பேன். அதுல வந்து என்னன்னா, நான் எந்த கோவிலுக்கு போனேன், எந்த கடவுளை வணங்கணும், அந்த கடவுளை பத்தி மட்டும்தான் நான் வந்து பேச முடியும். ஏன்னா தெரியாத ஒரு விஷயத்த நம்ம தப்பான தகவலை எதுவும் சொல்லக்கூடாது அப்படிங்கறனால தெரிஞ்ச ஒரு விஷயத்த நான் போன அனுபவிச்ச ஒரு எக்ஸ்பீரியன்ஸ் பண்ண ஒரு விஷயத்த மட்டும்தான் நான் ஷேர் பண்றேன். அதனால வந்து ஃபுல் அண்ட் ஃபுல் வந்து உலகத்துல இருக்க எல்லா கோவில் எல்லா கடவுளை பத்தியும் எனக்கு தெரியாது. அதனால வந்து நான் எந்த கோவிலுக்கு போனேனோ அந்த கோவிலை பத்தி தான் சொல்ல போறேன். இது வந்து பாத்தீங்கன்னா எனக்கு ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு கோவில். சமயபுரம் மாரியம்மன், நாகமணி அம்மன், மகாசக்தி மாரியம்மன், துர்க்கை அம்மன், இவங்க எல்லாத்த பத்தியும் நான் சொல்லியிருப்பேன். இவங்களை பத்தி வந்து சொல்லணும்னு எனக்கு ஒரு ஒரு மணி நேரத்துக்கு முன்னாடி தான் எனக்கு தோணுச்சு. ஏன்னா வந்து நம்ம இன்னைக்கு வந்து மாதவிடாய் நேரத்துல வந்து நம்ம எப்படி பேசுறது அப்படிங்கிற மாதிரி யோசனையில இருந்தேன். அப்ப வந்து எனக்கு இதுல வந்து இந்த தோணுச்சு, சரி நம்ம இவங்களை பத்தியே சொல்லலாம் அப்படின்னு. அப்படி என்ன ஒரு விஷயம்னா, எனக்கு வந்து இங்கதான் வந்து திருமணம் வந்து நடந்துச்சு. அதனால வந்து இந்த கோவில் எனக்கு ரொம்ப ரொம்ப ஸ்பெஷல். நான் வந்து என் வளைகாப்பு வீடியோ வந்து நான் போட்டிருந்தேன். அதுல வந்து பாத்தீங்கன்னா எங்க வந்து நம்ம கோவில்ல வந்து நடக்கிறது எவ்வளவு பெரிய விசேஷம், மண்டபத்தை விட கோவில்ல நடக்கிறது நமக்கு எவ்வளவு பெரிய ஒரு பெனிஃபிட் அப்படின்னு பாத்தீங்கன்னா, வருஷம் வருஷம் அந்த இடத்துக்கு நம்மளால போக முடியும். வருஷம் வருஷம் நம்ம எங்க திருமணம் நமக்கு நடந்துச்சோ அந்த இடத்துல நம்ம உட்கார முடியும். கோவில்ல நடக்கும்போது அது ரொம்ப ரொம்ப நம்ம பிளெஸிங்ஸா தான் நினைக்கிறேன் நானு. நிறைய பேர் வந்து பாத்தீங்கன்னா கோவில்ல வந்து வேண்டிட்டு எவ்வளவு வசதியா இருந்தாலுமே கோவில்ல வந்து தாலி கட்டணும், அதுக்கப்புறம் மண்டபத்துல கூட ரிசப்ஷன் வைப்பாங்க. ஆனா வந்து எனக்கு வந்து கோவில்ல தான் ஃபுல் அண்ட் ஃபுல் எல்லாமே நடந்துச்சு கல்யாணம். இதுல வந்து பாத்தீங்கன்னா காதல் திருமணங்கிறனால நாங்க வந்து நாங்களே தான் போய் முன்னாடியே பணம்லாம் கட்டி அந்த கோவில்ல வந்து நாங்க வந்து ரசீதெல்லாம் வாங்கி ப்ராப்பரா வந்து எங்களோட சர்டிபிகேட் எல்லாமே சமர்ப்பிச்சு தான் நாங்கள் வந்து கல்யாணம் பண்ணோம். சொந்த பந்தங்கள்லாம் வந்தாங்க. ஒரு 100-150 பேர் வந்திருப்பாங்க அந்த கல்யாணத்துக்குமே. ஃப்ரெண்ட்ஸு, வேலை செஞ்ச இடத்துல இருந்தெல்லாம் வந்திருந்தாங்க. அந்த இடத்துக்கு நாங்கள் வருஷம் வருஷம் போவோம். அந்த கல்யாணமான அந்த இடத்துல எனக்கு அதாவது நான் மாங்கல்யம் வாங்கின அந்த இடத்துல நான் வந்து நாங்கள் ரெண்டு பேரும் உட்காந்து நல்லபடியா வந்து வேண்டிட்டு வருவோம். அது வந்து வருஷம் வருஷம் நாங்கள் அதை பண்ணிக்கிட்டு இருக்கோம். ஸோ அதனால வந்து எனக்கு இந்த கோவில் வந்து ரொம்ப ரொம்ப ஸ்பெஷல். அப்படி என்ன கோவில் அப்படிங்கிறதையும் அந்த கோவிலோட சிறப்புகளை பத்தியும் நான் சொல்ல போறேன். அதனால இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாம பாருங்க. கண்டிப்பா வந்து லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. இந்த கோவில் பாத்தீங்கன்னா அதாவது பஞ்சபூதங்கள்ல நீருக்கு உரிய ஒரு ஸ்தலம் தான் வந்து இந்த சிவபெருமான், சரிங்களா? அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா இதுல இருக்க அம்பாள் வந்து பாத்தீங்கன்னா காலையில வந்து லக்ஷ்மியாவும், மதியம் உச்சி காலத்துல வந்து பார்வதி தேவியாவும், மாலையில வந்து சரஸ்வதி தேவியா, அதாவது முப்பெரும் தேவியாவும் இங்க வந்து அருள்பாலிக்கிறாங்க. இந்த அம்பாள் வந்து பாத்தீங்கன்னா ஒரு வாராகி அம்மனுடைய அம்சமாவும் இவங்க இருக்காங்க. இன்னைக்கு நமக்கு பஞ்சமி நாள், அதுவும் இல்லாம நாக பஞ்சமி. அதனால இவங்களை பத்தி சொல்றதுல இன்னும் எனக்கு ரொம்ப சந்தோஷம். இந்த கோவில்ல பாத்தீங்கன்னா ஆடி மாதத்துல வித்யா பூஜை அப்படிங்கிறது பண்ணுவாங்க. வித்யாலட்சுமினாலே யாருக்கு உரியவங்கன்னா கல்விக்கு உரியவங்க. அப்படிப்பட்ட கல்வியில மேம்பாடு அடையணும் அப்படிங்கிறவங்க வந்து இந்த கோவில்ல வந்து ஆடி மாசம் வந்து தாம்பூலம் வச்சு வேண்டிக்கிட்டா கல்வியில வந்து மேம்படுவாங்கங்கிறது ஐதீகம். ஏன்னா ஆடி மாசம் வந்து இந்த அம்பாள் வந்து மாணவியாவும் இங்க வீற்றிருக்க சிவபெருமான் ஈசன் வந்து பாத்தீங்கன்னா அதாவது ஜம்புகேஸ்வரர் இவர் வந்து பாத்தீங்கன்னா இவங்களுக்கு குருவாவும் இருந்து அருள்பாலிக்கிறாங்க அப்படின்னு சொல்றாங்க. அதனால வந்து ஆடி மாசத்துல வர வெள்ளிக்கிழமை நல்ல வந்து பிரசித்தி பெற்றமா வந்து இந்த பூஜை வந்து நடைபெறும். அதே மாதிரி பாத்தீங்கன்னா இந்த அம்பாளுக்கும் இந்த சிவபெருமானுக்கும் வந்து பாத்தீங்கன்னா இங்க திருக்கல்யாணம் வந்து நடக்காது. ஏன் அப்படின்னா ஆடி மாசத்துல அம்பாள் வந்து சிவபெருமான நினைச்சு வேண்டி தவம் இருந்தாங்க. அதனால வந்து சிவபெருமான் வந்து காட்சி கொடுத்தாரே தவிர ஆனா இவங்களை திருமணம் செஞ்சுக்கல. அதனால வந்து பாத்தீங்கன்னா இவங்களுக்கு பள்ளியறை பூஜை இந்த மாதிரி வந்து திருக்கல்யாணம் இந்த மாதிரி விஷயங்கள் இங்க கிடையாது. ஆனா மீனாட்சி சுந்தரேஸ்வரர் மூலமா வந்து பள்ளியறைக்கு இவங்களுக்கு வந்து பூஜை கொண்டு போய் அந்த மூலமா வந்து பூஜை பண்றாங்க. ஆனா இவங்களுக்கும் அம்பாளுக்கும் இங்க இருக்க ஈஸ்வரனுக்கும் வந்து திருக்கல்யாணம் தனியா வந்து இல்லை. மத்த எந்த கடவுள் இங்க இருக்கிறவங்களுக்கும் திருக்கல்யாணங்கிறது கிடையாது. இங்க வந்து பாத்தீங்கன்னா ஒரு யானையும் ஒரு சிலந்தியும் வந்து சிவபெருமான வேண்டி வரம் பெற்று வந்து சாப விமோசனம் பெற்று நல்ல வழியில வந்து வந்திருக்காங்க. அப்படிப்பட்ட அந்த பிக்சரும் வந்து இந்த கோவில்ல வந்து இருக்கு. அதே மாதிரி பாத்தீங்கன்னா இந்த கோவில் வந்து ரொம்ப வந்து பழங்காலத்து கோவில். இந்த கோவில்ல நிறைய வந்து நல்ல விஷயங்கள் வந்து நிறைய நடக்குது. இதுல ஒரு சின்ன கதை மட்டும் நான் சொல்றேன். இந்த கோவிலுக்கு வந்து ஏன் வந்து கல்வியில மேம்பாடு அடைகிறதுக்கு இந்த கோவில் முக்கியமா சொல்றோங்க அப்படின்னா, இது வந்து ஒரு வேதிகர், அதாவது ஒரு கவிஞர் மாதிரி வச்சுக்கோங்களேன். அவர் வந்து இதுல கவிதை வந்து புலமை பெறணும் அப்படின்னு சொல்லி வேண்டிக்கிட்டு இந்த கோவிலுக்கு வந்து தவம் இருந்திருக்காரு. அம்பாளை வந்து வேண்டியிருக்காரு. அப்ப அம்பாள் வந்து ஒரு சின்ன குழந்தை மாதிரி வந்து, அதாவது ஒரு பெண் உருவத்துல வந்து அவங்களுக்கு வந்து வாயில வந்து தாம்பூலம், அதாவது வெற்றிலை பாக்கு போட்டு மென்னுகிட்டே வந்து, இந்த கோவில்ல வந்து நான் வந்து தாம்பூலம் போட்டேன், வெளியில வந்து துப்ப முடியாது, உங்களோட வாயை திறந்து காமிங்க, நான் வந்து அந்த உமிழ்நீரை வந்து அதுல வந்து நான் இது பண்ணிக்கிறேன் அப்படின்னு சொல்லி சொல்லும் போது அந்த வேதியருக்கு கோவம் வந்துருது. என்ன வந்து எச்சில் வந்து என் மேல படுறதா அப்படின்னு சொல்லிட்டு அவர் வந்து விரட்டி அடிச்சிருவாரு. அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா இந்த அம்பாள் வந்து அப்ப வரதர்ன்னு சொல்லிட்டு ஒருத்தர் வருவாரு. அவர் ஒரு சாதாரண பக்தர் தான். அவரு வந்து பாத்தீங்கன்னா கோவில சுத்தம் படுத்துறதுல வந்து ரொம்ப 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 ஆச்சாரமா இருப்பாருன்னு வச்சுக்கோங்களேன். ரொம்ப சுத்தபத்தமா இருக்கும்னு நினைப்பாரு. அப்படி இருக்கிற அவர்கிட்ட போய் இந்த அம்பாள் வந்து சொல்லுவாங்க, பெண் உருவத்துல போய் நான் வந்து என்னோட உமிழ்நீர், அதாவது வெற்றிலை பாக்கு போட்டிருக்கேன், அதை வந்து உன் வாயத்தை வந்து காட்டுங்க, நான் அதுல வந்து இது பண்ணிக்கிறேன், ஆனா வந்து வெளியே எங்கேயும் துப்ப முடியாது அப்படின்னு சொல்றாங்க. உடனே வந்து அவரு வரதர் என்ன சொல்றாருன்னா, கோவிலோட சுத்தம் வந்து எனக்கு ரொம்ப முக்கியம், அதுக்காக நான் என்ன தியாகம் வேணாலும் செய்வேன்னு சொல்லி நீங்க என்னோட வாயிலே வந்து உங்க உமிழ்நீரை வந்து செலுத்துங்கன்னு சொல்லிடுவாரு. அப்படி செய்யும் போது அம்பாள் வந்து செஞ்சிருவாங்க. அதுக்கப்புறம் வந்து அவர் கவிஞர்ல புலமை பெற்று பெரிய ஆளா வருவார். அவரு தான் வந்து பாத்தீங்கன்னா காளமேக புலவர். அப்படிப்பட்ட சிறப்பு வாய்ந்த கோயில் தான் வந்து பாத்தீங்கன்னா இந்த கோவில். அப்படி என்ன கோயிலுங்கிறத நான் கண்டிப்பா சொல்றேன், வீடியோ ஸ்கிப் பண்ணாம பாருங்க. இந்த கோவில்ல வந்து பாத்தீங்கன்னா வித்யா பூஜை நடைபெறும். அதே மாதிரி பாத்தீங்கன்னா கோசாலை இருக்குது, அப்புறம் யானை இருக்கு. இந்த கோவில் வந்து பாத்தீங்கன்னா ரொம்ப ரொம்ப ஒரு பிரசித்தி பெற்ற கோயில். 51 சக்தி பீடங்கள், அம்பாள் சக்தி பீடங்கள்ல இது 51வது சக்தி பீடமா இருக்கு. ஸோ இந்த கோவில் வந்து பாத்தீங்கன்னா ரொம்ப மற்ற நாட்களை விட ஆடி மாசத்துல ரொம்ப ரொம்ப கும்பலா இருக்கும். அதே மாதிரி இங்க இருந்து அம்பாளுக்கு வந்து உச்சிகாலத்துல அம்பாளோட புடவை, கிரீடம் இது எல்லாமே வந்து அர்ச்சகர் வந்து எடுத்துட்டு போய் அதாவது சிவபெருமான் ஈசன் கிட்ட வந்து வச்சு அவங்களுக்கு படைச்சிட்டு அதுக்கப்புறம் திரும்ப கோமாதா பூஜை பண்ணி திரும்ப வந்து அம்பாளுக்கே வந்து வச்சிருவாங்க, அம்பாள் சன்னதிக்கே வருவாங்க. இது வந்து எதுக்குன்னா அம்பாள் வந்து நேரடியா போய் சிவபெருமான உச்சிகாலத்துல வந்து பூஜை பண்றதா ஐதீகம். அந்த எடுத்துட்டு போற அர்ச்சகரை அம்பாளா வந்து பக்தர்கள் வந்து பாவிச்சு வணங்குறாங்க. இப்படிப்பட்ட ஒரு சிறப்பு வாய்ந்த கோயில் எங்க இருக்குன்னா நம்ம திருச்சி மாவட்டத்துல இருக்க திருவானைக்கோயில்ல இருக்க நம்ம அகிலாண்டேஸ்வரி ஸ்ரீ ஜம்புகேஸ்வரர் கோயில் தான். அது அகிலாண்டேஸ்வரி கோயில்னு சொன்னா எல்லாத்துக்குமே தெரியும், ஜம்புகேஸ்வரர் கோயில். இந்த கோவில் தான் வந்து பாத்தீங்கன்னா எனக்கும் திருமணம் நடந்துச்சு, நிறைய பேருக்கு இங்க திருமணம் நடந்துச்சு, நல்லா இருக்காங்க. இங்க வந்து அந்த அம்பாள் வந்து சிறப்பா வந்து மக்களுக்கு அருள்பாலிக்கிறாங்க. ரொம்ப ரொம்ப ஒரு சக்தி வாய்ந்த கோயில். இங்க கோபூஜைங்கிறது ரொம்ப சிறப்பா நடைபெறும். நீங்களும் கண்டிப்பா இந்த கோவிலுக்கு ஒரு முறை வந்து வந்துட்டு பாங்க. ரொம்ப வந்து பழமை வாய்ந்த கோயில், ரொம்ப அமைதியா இருக்கும். இங்க வந்து நம்ம வீடியோ இதெல்லாம் எடுக்க முடியாது, வந்து ரொம்ப ஸ்ட்ரிக்டா இருப்பாங்க.
ரொம்ப வந்து அந்த கோ பூஜையெல்லாம் பாத்தீங்கன்னா ரொம்ப வந்து நமக்கு ஆத்மார்த்தமா இருக்கும். உச்சிகால பூஜையில நல்லா இருக்கும். அந்த கருவறையில அம்பாள் வந்து அந்த விளக்கோட ஒளியில நம்ம காட்சி தரது பாத்தீங்கன்னா நம்ம இருட்டுல இருந்து நம்ம வெளிச்சத்துக்கு நம்ம வாழ்க்கை வரும் அப்படிங்கிற ஒரு நம்பிக்கையை அந்த அம்பாள் வந்து நமக்கு கொடுப்பாங்க. பாத்தீங்கன்னா மதுரை மீனாட்சி அம்மன் மாதிரியே இருப்பாங்க அழகா. ரொம்ப வந்து நமக்கு அங்க வச்சுதான் எனக்கு மாங்கல்யம் படைச்சு அங்க வச்சுதான் எனக்கு வந்து திருமணம் வந்து நடந்துச்சு. அதனால அந்த கோவிலுக்கு நான் வருஷம் வருஷம் கண்டிப்பா நாங்க எங்க கல்யாண நாள் அன்னைக்கு அங்க கண்டிப்பா போய் ஒரு அட்டண்டன்ஸ் கண்டிப்பா போடுவோம். எல்லா அம்பிகையுமே வந்து சாந்தப்படுத்துறதுக்கு ஸ்ரீ சக்கரங்கிறதான் யூஸ் பண்ணுவாங்க. ஆனா இங்க வந்து பாத்தீங்கன்னா ஆதிசங்கரர் வந்து இந்த அம்பாளை சாந்திப்படுத்துறதுக்கு அவங்க காதணியை வந்து அவர் வந்து காதணியில வந்து சக்கரத்தை வச்சு பூட்டி அம்பாளை வந்து சாந்திப்படுத்தினாரு. இன்னமும் பாத்தீங்கன்னா இந்த கோவில்ல அகிலாண்டேஸ்வரி அம்பாளுக்கு அந்த காதணி வந்து ரொம்ப ரொம்ப பெருசா இருக்கும். அது ஏன்னா அவங்க உக்கரத்தை தணிக்கிறதுக்கு விதமா ஆதிசங்கரர் வந்து பூட்டுனதுன்னு சொல்றாங்க. ஸோ இந்த மாதிரி ஒரு ஒரு புனிதமான ஒரு பிரசித்தி பெற்ற ஒரு கோவிலுக்கு நீங்களும் வந்து அம்பாளோட ஆசியையும் ஈசனோட அனுகிரகத்தையும் வந்து பெறணுங்கிறது நானும் வந்து இந்த ஆடி வெள்ளியில வேண்டிக்கிறேன். கண்டிப்பா வந்து ஆடி வெள்ளியில இங்க வாங்க, அம்பாளோட அருளையும் ஈசனோட அனுகிரகத்தையும் பெற்றுட்டு போகலாம். இந்த வீடியோ உங்களுக்கு கண்டிப்பா பிடிச்சிருந்தா, அகிலாண்டேஸ்வரி அம்மன் கதை உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா கண்டிப்பா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க.